அன்பு நிறை இளைஞர்களே, இயேசு கலிலேயாவில் தனது பணிவாழ்வின் துவக்கத்தில் நிகழ்த்திய மூன்றாவது புதுமையாகிய தொழுநோயாளர் நலம் பெறுதலை இன்று பதிவு செய்கிறார் மார்க் நற்செய்தியாளர். இயேசுவின் காலத்தில் தொழுநோய் என்பது பேரச்சமூட்டும் சொல், பேரழிவு தரும் தீமை, கொடுமையான தனிமை, கடவுளின் பெருந்தண்டனை. இப்புதுமையின் தீவிரத்தை புரிந்து கொள்ள லேவியர் புத்தகத்தின் 13, 14 அதிகாரங்களை அலசி பார்ப்பது அவசியம். நற்செய்தியில் வரும் நபருக்கு தோலில் மட்டும்தான் நோய், அவரின் தொழுகையில் அல்ல. திணிக்கப்பட்ட சமூக மரபின் வழியில் தீட்டு தீட்டு என்று குரல் எழுப்பாமல், நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என்று உரக்கச் சொல்வது அவரது விசுவாசத்தின் வெளிப்பாடு. தனது உடல், மனம் மற்றும் சமூக சிரமங்களை முன்னிறுத்தாமல் இறை விருப்பத்திற்கு முன்னுரிமை தருவது விசுவாசத்தின் உச்சம். இந்த விசுவாசத்தை வெளிப்படுத்துவதற்கு தன்மேல் சுமத்தப்பட்டு ஆழ்மனதில் பதிக்கப்பட்ட கையறு நிலையிலிருந்தும் தன்மேல் திணிக்கப்பட்ட சமூக களங்கத்திலிருந்தும் வெளியே வந்து சமூக ஒடுக்குமுறைகளை உடைத்து வெறுப்புகளையும் வன்முறைகளையும் எதிர்த்து இயேசுவை எதிர்கொள்கிறார். அதுவே அங்கு நிகழ்ந்த முதல் புதுமை. இயேசுவால் நலம் பெறுவது இரண்டாவது புதுமை. இயேசு தொழுநோயாளரை தொட்டார். தொழுநோயாளரும் தனது விசுவாசம் நிறைந்த வார்த்தைகளால் இயேசுவின் மனதை தொட்டார். எனது விருப்பம் அல்ல, உமது விருப்பமே என்ற இயேசுவின் கெத்செமனி தோட்டத்தின் ஜெபம் தொழுநோயாளரின் வார்த்தைகளின் எதிரொலிப்பே. தொழுகையில் சிறந்து விளங்கிய தொழுநோயாளர் இயேசுவை பின்தொடர்வதில் கோட்டை விடுகிறார். தனது சொந்த விருப்பத்தையும் மேலோட்டமான ஆர்வத்தையும் தூக்கி பிடித்து அதில் தொலைந்து போகிறார். இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், நீர் போய் உம்மை குருவிடம் காட்டு, காணிக்கை செலுத்து என்று இயேசு சொல்லியும் அதற்கு எதிர்மாறாக செயல்படுவது அதிர்ச்சியாக இருக்கிறது. அன்பு இளைஞர்களே, உங்களை சிறைப்படுத்தும், உங்கள் மாண்பை சிறுமைப்படுத்தும் தனி மனித தீய பழக்கங்களையும் அநீதியான சமூக ஒடுக்குமுறைகளையும் உடைத்து இயேசுவை நோக்கி வாருங்கள். இறைவார்த்தைக்கு செவிமடுத்து இயேசுவின் பாதையில் அன்றாடம் பயணிக்கும் சீடர்களாக உங்களை செதுக்கிக் கொள்ளுங்கள். நிறைவாழ்வு பெறுவீர்கள். இறையாட்சி உங்களது.